தோழர்களே வணக்கம். நான் இருக்கக்கூடிய பகுதி பண்டாரவளை, ஏரல் தாலுகாவில், தூத்துக்குடி மாவட்டம் பண்டாரவளை ஊர்லேருந்து உங்களை இந்த நிமிடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன சூழ்நிலைக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னாக்கி பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து. அந்த மின்கம்பத்தை பாருங்கள், அதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. அந்த மின்கம்பத்தினுடைய நிலைமையை பாருங்கள், நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக இத்து போயிருக்கு. எந்த நிமிடத்தில் அது அத்து விழுந்துரும் சொல்ல முடியாது. ஏன்னா மேலே போகிறது வந்து உயர் மின் அழுத்தம். மேலே போகக்கூடிய கம்பி இரநூத்தி நாற்பது வோல்ட்டு கிடையாது, மக்களை காப்பாற்றக்கூடிய மின்சாரம் கிடையாது. ஆயிரத்தி நானூறு வால்ட்டு, ஆயிரத்தி இரநூறு வால்ட்டு உயர் மின்னழுத்தம்னு சொல்லக்கூடிய ஒரு மின்னழுத்த கம்பி தான் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி துரைராஜபுரம் மங்கம்மாள் சாலை, ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சாலை. மங்கம்மாள் ராணி வந்து இந்த அங்கேருந்து மதுரையிலேருந்து இந்த சாலை வழியாக வந்து திருச்செந்தூருக்கு போ போனதாக வரலாறு. அந்த சாலை தான் இப்படி கிடக்கு, புதர் மண்டி கிடக்கக்கூடிய சாலையும் இப்படி தான் இருக்குது. அந்த போல் கம்பியும் அப்படி தான் இருக்குது. மின்ன மின் கம்பி எந்த நேரத்திலையும் விழும். அந்த கம்பி நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆபத்து எந்த நேரத்திலையும் வரும். உயிர் ஆபத்தை பழிவாங்கக்கூடிய, மக்களை பழிவாங்கக்கூடிய, உயிர்களை பழிவாங்கக்கூடிய நிலைமையில இந்த மின் கம்பம் இருக்குது. உயர் மின்னழுத்த கம்பம் அது, சாதாரண வால்ட்டு கிடையாது. நான் அப்படி போங்க, இங்கே இது ஒரு பிரச்சனை. இப்படியே இங்கே போனாக்கி இங்கே ஒரு ரெண்டு மின் கம்பம் போங்க, அப்படி போயிட்டு இருங்க. அப்படியே இங்கே ஒரு ரெண்டு மின் கம்பம். ஒரு மின் கம்பத்தில் செடி அண்டி போயிருக்கு. அதுவும் உயர் மின் மின்னழுத்த கம்பம் தான். செடி வந்து அண்டி போயிருக்கு. அதை பாருங்க, இந்த மின் கம்பத்தை காட்டுங்க, இதை காட்டுங்க. உயர் மின்னழுத்த கம்பம் தான் இதுவும். கம்ப்ளீட்டாக ஒரு காட்டு செடி வந்து அந்த போல அந்த மின்சார வயல்களில் தொட்டு படர்ந்து அது உயர் மின்னழுத்த கம்பிக்கு போயிட்டு, இதில் இந்த செடியை பிள்ளைகள் தொட்டாச்சுன்னா அதில் கரண்ட் வந்துடும். அந்த செடியை வந்து சின்ன பிள்ளைகள் விளையாட்ட தொட்டாச்சுன்னா அதில் மின்சாரம், உயர் மின்னழுத்த மின்சாரம் மேலே போகுது. அதில் உடனே மின்சாரம் தாக்கி அந்த விளையாடக்கூடிய பிள்ளையுடைய உயிர் பலி வாங்கிடும். அதே மாதிரி இந்த போல் கம்பி பாருங்க, எப்படி அரிச்சிருக்குன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு அரை பகுதி இந்த மின்கம்பம் சிமெண்ட் மின்கம்பம், சிமெண்ட் பூச்சால் செய்யப்பட்ட ஒரு கம்பி கம்ப்ளீட்டாக ஓசோட்டை போய் இருக்குது. எந்த நேரத்திலும் கீழே விழும். கீழே விழுந்து அதில் வரக்கூடிய ஆட்களை அபாயம் வாங்கக்கூடிய, உயிர் பலி வாங்கக்கூடிய நிலைமையில தான் இந்த மின் கம்பம் இருக்குது. இப்படி இந்த இதில் மூணு கம்பம், இங்கே ஒரு கம்பம், இது ஒரு கம்பம், இது ஒரு கம்பம், மூணு கம்பம் மின் கம்பமும் உயர் மின்னழுத்த கம்பம் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நிலைமையில, பேராபத்தை விளைவிக்கக்கூடிய, உயிர் பலி வாங்கக்கூடிய நிலைமையில இருக்குது. ஆக உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இது உடனடியாக சீரக்கு. மழை காலம் வேறு வந்துட்டு எங்கெங்கே எர்த்தடிக்கி எங்கெங்கே மின்சார சப்ளை வருது, ஈர நேரம் ரோடுகள்லாம் பாருங்கள், மழை பெஞ்சு நனைஞ்சு போயிருக்கு. எந்த நேரத்துலையும் கரண்ட் வந்து பூமியில் பாஸ் ஆகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு பேராபத்து நிலைமை. பக்கத்தில் டிரான்ஸ்ஃபாரம், அந்த டிரான்ஸ்ஃபாரத்தை காட்டுங்க.
பக்கத்துல தான் டிரான்ஸ்ஃபாரம் இருக்குது. அதில் என்ன பிரச்சனை? அதுவும் கீழே சாங்கிற மாதிரி தான் இருக்குது.
மொத்தமாக
கீழே இத்து போய் அந்த கீழ் பகுதியெல்லாம் இத்து அது விழுந்தா அப்படி மொத்தமாக அதுவும் விழுந்து நொறுங்கக்கூடிய நிலைமையில தான் பழுதாகி போயிருக்கு.
விழுந்தா மொத்தம்.
அப்படிங்கிறத நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டாரோம். ஆகவே இதை உடனடியாக மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலினுடைய அவருடைய கவனத்துக்கு உடனடியாக வைக்கும், அவசர கால கோரிக்கையாக வைக்கும், உதயநிதி ஐயா அவருடைய கோரிக்கைக்கு கவனத்துக்கும் வைக்கும் துணை முதல்வர். அதே மாதிரி மின்சாரத்துறை அமைச்சர் அமைச்சர் அண்ணன் அவருடைய கவனத்திற்கும், மின்சாரத்துறை அதிகாரிகளுக்குடைய கவனத்திற்கும், குறிப்பாக எங்கள் பகுதியில் சாயர்புரம் சாயர்புரம் மின் பகிர்மான கழகம் இளைநிலை பொறியாளருடைய கவனத்துக்கு முதன்மையாக கோரிக்கை வைக்கும். உடனடியாக வந்து இந்த இந்த மூணு மின் கம்பத்தையும் சரி பண்ணி, இந்த டிரான்ஸ்ஃபாரையும் சரி பண்ணி மக்களை காவு வாங்கக்கூடிய ஒரு பேராபத்திலிருந்து இந்த இடத்த காப்பாற்றணும், மக்களை இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை காப்பாற்றுங்கிற கோரிக்கை அழுத்தமாக வைக்கும். அரசியல் பிழை குழுமத்திற்காக வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.